அன்பார்ந்த நம்முடைய மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் வாழும் வள்ளுவராக இந்த தமிழகத்தை வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தலைவர் மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்கின்ற இந்த பயனாளிகளுக்கு தேர்வு பெற்றிருக்கின்ற அந்த பயனாளிகளுக்கு தகுதி அட்டைகளை வழங்குகின்ற இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் சட்டர்ஜி ஐஏஎஸ் அவர்களே, வருகை புரிந்து நம்முடைய பயனாளிகளுக்கெல்லாம் அந்த அடையாள அட்டைகளை வழங்கி விழா பேருரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் நம்முடைய மண்ணின் மைந்தர் என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஆர் வி கண்ணன் thamoanbarasan அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்ற திட்ட விளக்கவுரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய கூடுதல் ஆட்சியர் மரியாதைக்குரிய அனீஷ் சாப்ரா ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்று முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் துரைசாமி அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை கொண்டிருக்கின்ற நம்முடைய காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்ட வேளாண் விற்பனை குழு தலைவர் அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களே, ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் அருமை சகோதரி சுஜாதா பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் ராகவன் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய பழனி அவர்களே, நம்முடைய வட்டாட்சியர் மரியாதைக்குரிய சம்பத் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் அன்பு சகோதரி கலா ராஜமாணிக்கம் அவர்களே, ஊராட்சி மன்றத்தின் தலைவர் அன்பு சகோதரி சசிகலா நடராஜன் அவர்களே, நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் மரியாதைக்குரிய இரா ஸ்ரீதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பெருந்தவராக பங்கேற்றிருக்கின்ற ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற வந்திருக்கின்ற பயனாளர் பெருமக்களே, இந்த திட்டம் இங்கே சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகையில உதவிகளை புரிந்து ஆக்கமும் ஊக்கமும் வழங்கியிருக்கின்ற நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த அலுவலக பெருமக்களே, ஊராட்சி உதவியாளர்களே, மக்கள் நல பணியாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற ஒரு அத்தனை பேரையும் இந்த ஊராட்சி ஒன்றியத்தின் குழு தலைவர் என்ற முறையிலே வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த திட்டத்தை பொறுத்தவரை நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திலே நம்முடைய குன்றத்தூர் ஒன்றியத்திலே இருக்கின்ற நாற்பத்தி நான்கு ஊராட்சிகளிலே நாற்பத்தி ரெண்டு ஊராட்சிகளிலே இதற்கான பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு சற்றப்ப ஏழாயிரத்தி நூத்தி பதினேழு பயனாளிகள் தற்போது அதற்கான தகுதி என அடையாளம் காணப்பட்டு அதில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து பேருக்கு அவருடைய திருக்கரங்களினால் இன்றைக்கு அந்த அடையாள அட்டையை வழங்க இருக்கிறார்கள் என்பதை பெருமையோடு இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் இன்றைக்கு துவக்குகின்ற இந்த நல்ல நாளிலே நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்முடைய தொகுதிக்கு காலையிலே திருப்பரங்குன்றம் ஒன்றியம், மாலையிலே அவருடைய சொந்த ஒன்றியம், நம்முடைய மண்ணின் மைந்தர் அவருடைய சொந்த ஒன்றியமான நம்முடைய ஒன்றியம், எனவே இந்த ஒன்றியம் இரண்டு ஒன்றியத்திற்கும் வழங்கி இந்த திட்டத்தை காஞ்சிபுரம் மாவட்டத்திலே முதன் முதலாக திருப்பரங்குன்றம் தொகுதியிலே துவக்கி இருக்கிறார்கள் என்றால் அவர் நம் மீது வைத்திருக்கின்ற அளவு கடந்த பாசம் என்கின்ற அந்த ஒரு காரணம். காரணம், இந்த திட்டத்தை அவர் துவக்கும் போதே சொன்னார்கள், நல்ல அளவிலே அனைத்து மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய அளவிலே நீங்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்கள் காலையிலே திருப்பரங்குன்றம் ஒன்றியத்திலும் நம்முடைய ஒன்றியத்திலே மாலையிலே நிகழ்ச்சியை தேர்வு செய்து இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை துவக்கி இருக்கின்றோம். இந்த ஒன்றியத்தை பொறுத்தவரை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய தந்தையார் ஐயா தா மோகலிங்கனார் அவர்கள் ஒன்றிய பெருந்தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ஒன்றியம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அதனுடைய வழியாகத்தான் இன்றைக்கு இந்த ஒன்றியம் அவருடைய சொந்த ஒன்றியமாக இருந்தாலும், எந்த திட்டம் என்று இருந்தாலும், எந்த பணிகள் என்று இருந்தாலும் அதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற அந்த கருத்து, அந்த மனப்பான்மை இல்லாமல் சாதாரண ஒரு பொதுமக்கள் போய் அவரிடத்திலே ஒரு குறைபாடுகளை சொன்னால் கூட உடனடியாக அதை தீர்த்து வைத்து நம்முடைய ஒன்றியத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமையையும் புகழையும் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சற்றப்ப இரண்டாயிரத்தி நூத்தி பதினேழு இரண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு அவருடைய திருக்கரத்தினால் இன்றைக்கு இந்த அடையாள அட்டையை வழங்க வருகின்றிருக்கிறார்கள். அதற்காக அவருக்கு இந்த தருணத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்துடைய உயர்ந்த இந்த திட்டத்துடைய உயர்ந்த நோக்கத்தை எந்த அளவுக்கு இந்த திட்டம் பயன்பட வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற எழுபது ஏழாயிரத்தி நூத்தி பதினேழு பேர் யாருடைய குறுக்கீடும் இல்லாமல், யாருடைய தலையீடும் இல்லாமல், எந்தவித அரசியல் இடையூறுகளும் இல்லாமல் மக்கள் நலப்பணியாளர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி உதவியாளர் இவர்களின் துணையோடு முழுமையான அளவிலே யாரால் தகுதி பெற்றார்கள். அதிலே ஜாதி மத வேறுபாடு கிடையாது, கட்சி பாகுபாடு கிடையாது, எந்த எந்தவித மனமாற்றத்திற்கும் இடமளிக்காமல் நியாயமான அடிப்படையிலே, முழுமையான அடிப்படையிலே குடிசை வீடு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த திட்டம் பயன்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்திலே எந்தவித அரசியல் குறுக்கீடுகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஊராட்சி உதவியாளர், மக்கள் நலப் பணியாளர், கிராம நிர்வாக அலுவலர் இவர்கள் மூவரையும் அந்தந்த கிராமத்திற்கு அனுப்பி அந்த பயனாளிகளை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த திட்டத்தின் நோக்கத்தை அருள்கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நமக்காக அளித்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக இந்த திட்டம் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும், குடிசை வீடு இல்லாத தமிழகத்தை உருவாக்கி காட்ட வேண்டும் என்ற அந்த நிலையை அவர் இன்றைக்கு மாற்றிடக்கூடிய அந்த முயற்சியிலே கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வீடுகள் இன்றைக்கு துவக்கப்பட்டு நம்முடைய ஒன்றியத்திலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இன்றைக்கு துவக்க நிலையிலே இருக்கின்றது. மீதமுள்ள பயனாளிகளுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அடையாள அட்டை வழங்கியிருக்கிறார்கள். வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதமான திட்டங்களை இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கின்ற, வழங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ் முதல்வர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் நீங்கள் என்றைக்கும் ஆதரவாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நிகழ்ச்சி வாயிலாக கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.